உடல்நலம், நம்ம உடல் நலத்தில் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நம்மளுடைய உள் உறுப்புகள் என்ன மாதிரியான வேலைகள்லாம் பார்க்குது, அதுக்கான நேர கால அட்டவணைகள்லாம் நேற்று பார்த்தோம். அதில் பார்த்தோம் அப்படின்னம்னா காலை மூணு முதல் ஐந்து மணி வரை நுரையீரல், ஏழு மணி முதல் சாரி ஏழு மணி வரை ஐந்து முதல் ஏழு மணி வரை பெருங்குடல். நம்மளுடைய பெருங்குடல் அப்படிங்கிறது நம்மளுடைய உணவு, சாப்பிடக்கூடிய உணவுகளை வயிறு சீரணம் பண்ணி சிறுகுடலுக்கு அனுப்பி அது தேவையான சத்துக்களை பிரித்து ரத்தமாக மாற்றி உடலுக்கு அனுப்புனது போக மித்த சக்கை கழிவுகள், நம்மளுடைய திடக்கழிவு வந்து சக்கையாக மாறி பெருங்குடலுக்கு போய் பெருங்குடல் மூலியமாக கழிவுகள் வந்து மல மலக்குடல் வழியாக வெளியேறும். இது சரியான நேரம், இயங்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோமா அப்படின்னா காலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை தான். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து காலை அதிகாலையே எந்திரிச்சு தங்களுடைய காலை கடனை வந்து அஞ்சு முதல் ஏழு மணிக்குள்ளே அவங்க வந்து முடிச்சிருவாங்க. இன்றைக்கி அந்த மாதிரி இல்லை. நம்ம குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு வந்து நம்ம தினமும் இரண்டு வேளை வந்து உடலில் இருக்கக்கூடிய திடக்கழிவை வெளியேற்றுறதுக்கு கற்றுத்தரணும். நம்ம எவ்வளவோ கல்விகள் கற்றுக் கொடுத்தாலும் நம்ம உடல் நலம் பற்றின கல்வியில் வந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கும்போது அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போ தினமும் நம்ம உடம்புல இருந்து கழிவுகள் வெளியேறணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள்ளே நம்ம சிறிதாக ஒரு நடைப்பயிற்சி செஞ்சுட்டு ஒரு நூறுலேருந்து இரநூறு மில்லி தண்ணீர் அவங்கவுங்க உடல் அமைப்புக்கு பொறுத்த மாதிரி வெது வெதுன்னு தண்ணி குடிச்சிட்டு முழுமையாக நம்ம வந்து கழிவுகளை வெளியேற்றணும். முழுமையாக கழிவுகள் வெளியேறணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் வந்து நம்மளுடைய நேரத்தை எடுத்துக்கிடணும் உடல் கழிவு வெளியேற்றுறதுக்கு. அப்போ இந்த ம மலக்கழிவு வெளியேறினா தான் நம்மளுடைய உடல் உஷ்ணம், கிருமிகள் வராது, மூலம் அப்படின்ற நோயும் வராது. அந்த கழிவுகள் சேரும்போது நமக்கு தேவையில்லாத மன அழுத்தம் ஏற்படும். மன அழுத்தம் ஏற்படும் போது நம்மளுடைய சிந்தனையில் இல்லை நம்மளுடைய எண்ணங்களில் வந்து மாறுபாடு வரும். இதோட முதல் உறுப்பான நுரையீரலும் நோய் தொற்று வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. யாருக்கெல்லாம் நுரையீரல் பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும்.
நுரையீரல் தொற்று வர காரணம் நம்மளுடைய சரியான மூச்சு பயிற்சி, சரியான சு சுகாதாரம் இல்லாத இடங்களில் நம்ம வந்து வாழ்கிறது. அப்போ நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா மூச்சு பயிற்சி ரொம்ப அவசியம். அதோடு சேர்ந்து நம்மளுடைய தினக்கழிவுகளையும் க திடக்கழிவுகளையும் வெளியேற்றணும்.